கர்த்தர் மேல் படர்ந்தே நாம் கனி கொடுக்க வேண்டும். நாம நான் தனியாக நிமிர்ந்து நிற்பேன் என்றால் ஒரு சிறு காற்று கூட நம்மை ஒடித்து எறிந்து விட்டு போய்விடும். சிறு துன்பம் கூட நம்மை கவிழ்த்து போட்டுவிடும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல். இந்த வேத பகுதியில் விருந்து கொண்டாடுவது என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா தேசங்களிலும் உள்ளது. மனிதர்கள் ஒன்று கூடி, உறவினர்களோ நண்பர்களோ தேவையானவர்கள் ஒன்று கூடி மிகப்பெரிய ஒரு நல்ல ஆகாரத்தை சமைத்து சாப்பிட்டு, அது முக்கியமான சாப்பாடு விருந்தாய் இருக்கிறது. அடுத்தது களியாட்டுகள், அவர்கள் சந்தோஷத்திற்காக பேசுவது, பாடுவது போன்ற இந்த கொண்டாட்டங்கள் நிறைந்த ஒரு சம்பவத்தை அவ்வப்போது நடத்துவது எல்லா தேசங்களிலும் எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கிற பழக்கமாய் இருக்கிறது. எந்த ஒரு விருந்து கொண்டாடலாய் இருந்தாலும் அது கர்த்தருடைய நாமத்தில் செய்யப்பட்டால் அது பரிசுத்தமானது. மற்றபடி மனிதர்களால் நமக்காக, நம்முடையவர்களுக்காக, நம்முடைய காரியங்களுக்காக கொண்டாடப்படுகிற எல்லா விருந்து கொண்டாடல்களும் பாவமே. நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்றே விசேஷித்துக் கொள்ள கடவன் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. அப்படி என்றால் கர்த்தரை குறித்தே நாம் அவருடைய நாம மகிமைக்காகவே ஒரு நாளை தெரிந்து கொண்டு அந்த நாளில் ஜெபித்து, வேதம் வாசித்து, கர்த்தரை குறித்து பேசி, இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி, பின்பு நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து, இந்த காலத்தில் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து நாம் பின்பு விருந்து சாப்பிடுவது நல்லது. இது முறையான விருந்து கொண்டாடல், இது பரிசுத்தமானது. ஒரு நாளை உருவாக்க நமக்கு அதிகாரம் இல்லை, நம்மால் முடியாது. ஒரு நாளை அழிக்கவும் நம்மால் முடியாது. எதை வைத்து நம்முடைய நாள் என்று அதை சொல்லி மேன்மை பாராட்டி கொண்டு திரிவது? இப்படி கொண்டாடப்படும் போது யாருடைய பெயரால் கொண்டாடப்படுகிறதோ அவர்களுக்கு துன்பம் வரும். தனக்கென்று ஒரு நாளை கொண்டாடக்கூடாது. பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, திருமண நாளாக இருந்தாலும் சரி, ஒரு நாளை சிறப்பிக்க வேண்டும் என்றால் நாட்களை படைத்த நம் தேவனுக்கு அந்த நாளில் மகிமையை செலுத்த வேண்டும். கர்த்தருக்கென்று உபவாச நாளை நாமே நியமித்துக் கொள்ளலாம். எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை. கர்த்தருடைய நாமத்தினால் ஒன்று கூடி மீட்டிங் நடத்தலாம், தவறில்லை. கர்த்தருடைய நாமத்தினால் ஒரு வீட்டில் 5 பேர் கூடி இன்றைக்கு நான் கர்த்தருக்கென்று விருந்து கொண்டாட போகிறேன் என்று சொல்லி சந்தோஷமாக கர்த்தருக்கென்று பலி செலுத்தி ஆராதனை செய்து விருந்து சாப்பிட்டு சந்தோஷமாக கர்த்தருடைய நாளை கொண்டாடலாம்.
தவறே இல்லை. ஒரு குடும்பமாக, உறவினர்களாக, ஒரு ஊராக, ஒரு தேசமாக எப்படி வேண்டுமென்றாலும் கர்த்தருக்கென்று நாம் ஆராதனை செய்து கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அந்த நாளை சிறப்பித்துக் கொள்ள வேண்டும். தனி மனிதனுக்காகவோ, சாதாரண ஒரு காரியத்திற்காகவோ, ஒரு விஷயத்திற்காகவோ நாட்களை சிறப்பிக்க கூடாது. நாம செய்கிற எல்லா காரியங்களும் பாவமே. இதற்கு அழுத்தம் திருத்தமான மிகப்பெரிய ஆதாரம் இந்த வேத பகுதியில் இருக்கிறது. யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். யோபையவன் புஸ்தகம் முழுக்க இதில் இருக்கிறது என்றே சொல்லலாம். அடுத்தது தானியேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம். பெல்ஷாத்சார் விருந்து கொண்டாடினான். அந்த பரலோகத்திலிருந்து ஒரு நியாயத்தீர்ப்பு வந்தது. எப்பொழுது? இந்த ராஜா விருந்து கொண்டாடிய போது. வேதாகமத்தில் எல்லா இடங்களிலும் விருந்து கொண்டாடல்கள் எங்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் கவனித்து பார்ப்போம். மிகப்பெரிய பிரச்சனைகள், மிகப்பெரிய நியாயத்தீர்ப்பை ஜனங்கள் பெற்றிருக்கிறார்கள். யோபையாவின் காலத்தில் யோபையா அவர் உத்தமனாய் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளைகள், யோபையாவின் 10 பிள்ளைகளும் விருந்து கொண்டாடுகிறார்கள். அந்த 7 மகன்களும் யோபையாவின் 3 மகள்களுக்கு, தன் தங்கைகளுக்கு, தன் சகோதரிகளுக்கு வாருங்கள் எங்கள் வீட்டிற்கு விருந்து என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் விருந்து கொடுக்கிறார்கள். இப்படி செய்கிற அந்த விருந்தில் யோபையா கலந்து கொள்ளவில்லை. அவர் தனியாக தான் இருந்திருக்கிறார். ஏனென்றால் மறுநாள் அவர்களை அழைத்து அனுப்பி இவர் பலி செலுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் போய் அதில் கலந்து கொள்ளவில்லை. அதனால்தான் அவர் உத்தமனாய் இருந்தார். யோபு ஐயா அவர்கள் பிள்ளைகள் செய்த விருந்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை? அவர்கள் அழைக்காமல் இருந்திருப்பார்களா தன் தகப்பனை? இவர் போகவில்லை. ஏன்? அது பரிசுத்தம் அல்ல. அது மட்டுமல்ல, இவர் கலந்து கொள்ளாமல் இருந்தது மட்டுமல்ல, இவர்கள் எல்லாரும் புசித்து திராட்சரசத்தினால் மயக்கத்துடன் இருந்திருப்பார்கள். மறுநாள் காலை அழைத்து அனுப்பி இவர்களுக்காக ஜெபித்து பலி செலுத்தி அவர்களை சுத்திகரித்து அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியே செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு நாள் வந்தது. அந்த நியாயத்தீர்ப்பு வருகிற அந்த நாளில் அவர் மறுநாள் காலையில் தான் அழைத்து அவர்களை சுத்திகரிக்க போகிறார். அதற்குள்ளாகவே நியாயத்தீர்ப்பு, அவர்கள் கூடியிருந்து விருந்து கொண்டாடும் பொழுதே நியாயத்தீர்ப்பு வந்துவிட்டது. மரித்தார்கள் எல்லோரும். இதை குறித்து தெளிவாக நாம் பார்க்கலாம். இப்படி வேத புஸ்தகத்தில் எங்கெங்கெல்லாம் விருந்து கொண்டாடல் ஜனங்கள் தீயவர்கள் தான் அப்படி செய்திருக்கிறார்கள். கர்த்தரை முழுமையாய் அண்டிக் கொள்ளாத அறியாமையின் பிள்ளைகள் தான் அப்படி செய்திருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் எங்கேயும் விருந்து கொண்டாடினார்கள் என்று வேதத்தில் எங்கும் இல்லை. அப்படி அவர்கள் செய்திருந்தால் அது கர்த்தருக்கு செலுத்தின பலியாய் இருக்கும்.
எஸ்ரா ஐயாவின் காலத்தில், நெகேமியா ஐயாவின் காலத்தில் இவர்களெல்லாம் கர்த்தருடைய தேவாலயத்தை கட்டி அங்கு கர்த்தருக்கு பலி செலுத்தி ஆயிரம் ஆயிரம் பேருக்கு திருவிழா போல செய்தார்கள். ஆயிரம் ஆயிரம் காளை மாடுகளையும் ஆடுகளையும் வெட்டி பலி கொடுத்து விருந்து செய்தார்கள். அங்கு எந்த தீமையும் நடக்கவில்லை. ஏன் சாலமோன் ராஜா செய்தார் தேவாலயம் கட்டி, அங்கு எந்த ஒரு தீமையும் நடக்கவில்லை, நியாயத்தீர்ப்பும் வரவில்லை. ஏனென்றால் அங்கு கர்த்தருடைய நாமத்தினால் செய்யப்பட்ட விருந்து, அது கர்த்தருக்கு செலுத்தின பலி, அதனால் அது பரிசுத்தமாய் காக்கப்பட்டது. ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் கூடியிருந்த இடத்தில் கூட ஒரு பிரச்சனையும் வரவில்லை. 10 பேர் 20 பேர் கூடியிருக்கிற இடத்தில் மகா பெரிய தீங்கு வருகிறது. மனிதர்கள் கூடுவது கர்த்தருடைய நாமத்தினால் இருக்கும் பொழுது அது பரிசுத்தமாய் இருக்கும். கர்த்தருக்காக நாம் விருந்து செய்து கர்த்தருடைய நாமத்தினால் அதை கொண்டாடினால் அங்கு எந்த பிரச்சனையும் வராது. சமாதானமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும் கர்த்தருடைய நாமத்தினால். நம்முடைய இன்பத்திற்காக செய்கிற விருந்து கொண்டாடல்கள் ஆபத்தில் தான் முடியும். மனித வாழ்க்கை என்பது ஒரு கொடி போன்றது. தாவரங்களில் கொடி வகையான தாவரம் இருக்கிறது. அது கொடியாக ஓடும். அது மரங்கள் கிளைகள் எதின் மேலாவது ஏறி படர்ந்து அதன் பின்பு பூத்து காய்த்து கனி கொடுக்கும். அப்படி செய்கிற ஒரு திராட்சையை எடுத்துக்கொள்வோம். திராட்சை பழம் என்பது ஒரு கல் தூணிலோ மரங்களிலோ ஏறி படர்ந்து கனி தரும். மனிதனும் திராட்சை கொடி போலதான். கர்த்தர் மேல் படர்ந்தே நாம் கனி கொடுக்க வேண்டும். நாமாக நிலைத்து நிற்பேன், எதன் மேலும் படர மாட்டேன், கர்த்தர் மேல் படர மாட்டேன், நான் தனியாக நிமிர்ந்து நிற்பேன் என்றால் ஒரு சிறு காற்று கூட நம்மை ஒடித்து எறிந்து விட்டு போய்விடும். சிறு துன்பம் கூட நம்மை கவிழ்த்து போட்டுவிடும், நம் ஜீவனை போய்விடும். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் மேல் படர்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவர் மேல்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அவர் பாதையானால் அந்த பாதையில் நாம் நடக்க வேண்டும். அவர் மரமானால் அதன் மேல் நாம் கொடியாய் படர வேண்டும். அவர் ஜீவனாய் இருந்தால் நாம் சரீரமாய் இருக்க வேண்டும். அவரோடு இணைந்த வாழ்க்கைதான் பரிசுத்தமான வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கை. நம்மை காப்பாற்றிக் கொள்ளும் ஒரே வழி. சினிமா பார்ப்பது, களியாட்டுகளில் விருப்பப்படுவது அப்படியே இருக்கக்கூடாது, அழிந்து போவோம். கர்த்தர் மேல் படர்ந்து அவருக்கேற்ற வழிகளில் வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. யோபு ஐயாவுக்கு 7 மகன்களும் 3 மகள்களும் இருந்தார்கள். அந்த 7 மகன்களும் ஒவ்வொரு நாளும் தன் சகோதரிகளை அழைத்து ஒவ்வொரு நாள் விருந்து கொடுத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த விருந்து கொண்டாடல் நடக்கிறது. எல்லோரும் 10 பிள்ளைகளும் ஒன்று கூடி விருந்து கொடுக்கிறார்கள்.
பெரிய அண்ணன் ஒரு நாள் விருந்து கொடுக்கிறார், இரண்டாம் நாள் இன்னொருவர் விருந்து கொடுக்கிறார். இப்படியாக விருந்து கொடுக்கிறார்கள். அவர்கள் ஒன்று கூடி செய்வது யோபு ஐயாவுக்கு பிரியம் இல்லை, அவருக்கு அதில் விருப்பம் இல்லை. இவர் சொல்லி பார்த்திருப்பார், பிள்ளைகள் கேட்டிருக்க மாட்டார்கள் என்பது மிக தெளிவாய் விளங்குகிறது. ஏனென்றால் அந்த விருந்தில் இவர் பங்கேற்கவில்லை, அதிலிருந்து இவருக்கு விருப்பம் இல்லை என்று தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் வேண்டாம் என்று சொல்லி இருப்பார் நிச்சயமாக. ஆனால் யோபு ஐயாவின் மனைவி யோபு ஐயாவை போல உத்தமமாய் அவர் வாழவில்லை. அவருடைய பேச்சுகள் பின்னால் புரிகிறது. யோபு ஐயாவின் மனைவி பொல்லாத ஒரு ஆவியினால் ஏவப்பட்ட ஒரு மனுஷியாக இருந்திருக்கிறார். ஒருவேளை அவர் செல்லம் கொடுத்திருக்கலாம். இப்படியாக அந்த சம்பவங்கள் நடக்கும்போது இவர்கள் எல்லோரும், அந்த பிள்ளைகள் எல்லாம் ஒன்று கூடி, பெரிய பிள்ளைகள் எல்லோரும் பெரியவர்களாய் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் விருந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த 3 பெண்களுக்கும் திருமணம் ஆகியிருக்க வாய்ப்பில்லை, சிறு பெண்களாய் இருந்திருக்கலாம். இவர்கள் போயிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் என்ன நடக்கிறது என்றால், யோபு ஐயாவின் தவறு என்று சொன்னால் அவர் பயந்தார். என்ன பயந்தார் என்றால், அவர் யோபு ஐயா ஒரு குற்றமும் இல்லாதவர் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். சோதனை வரும் வரைக்கும் அவரிடத்தில் எந்த குற்றமும் இல்லை, எப்பொழுதும் அவரிடத்தில் இல்லை. கர்த்தரே அவரை குற்றவாளி அல்ல என்று சொல்லிவிட்டார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற மனுஷன் என்று கர்த்தரே சொல்லி இருக்கிறார். அதனால் அவரிடத்தில் எந்த குற்றமும் இல்லை, அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பிள்ளைகள் அப்படி இருந்தார்களா என்று பார்க்க வேண்டும். அவருக்கு தீமை வந்தது, அவர் உத்தமனாய் இருந்தும் அவருக்கு தீமை வந்ததே என்று பலர் பேசலாம். ஆனால் அவர் உத்தமர் தான். ஆனால் அந்த பிள்ளைகள் உத்தமமாய் இருந்தார்களா? அவரால் ஆன வரைக்கும் உத்தமமாய் வளர்த்திருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் வாயின் வார்த்தையினாலும் செயல்களினாலும் பாவம் செய்ய மாட்டார்கள் என்று யோபு ஐயாவே நம்பி இருக்கிறார். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், ஒருவேளை என் பிள்ளைகள் இருதயத்தில் பாவம் செய்திருந்தால், கர்த்தரை தூஷித்திருந்தால் என்று சொல்லுகிறார். என் பிள்ளைகள் செயலினாலோ வார்த்தையினாலோ கர்த்தருக்கு விரோதமாய் தூஷிக்க மாட்டார்கள். ஒருவேளை இருதயத்தில் தூஷித்திருந்தால் என்ன செய்வது? அதற்காக நாம் கர்த்தருக்கென்று நாம் ஜெபித்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களுக்காக நாம் பலி செலுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாள் விருந்து முடிந்ததும் மறுநாள் அதிகாலையில் அழைத்து அவர்களுக்காக இவர் பலி செலுத்தி கொண்டு இருந்தார். இப்படியாக நடந்தது. அப்படி என்றால் அந்த பிள்ளைகள் பாவம் செய்திருக்கிறார்கள். ஏன் இருதயத்தில் பாவம் செய்திருப்பார்கள் என்றால், விருந்து கொண்டாடல் என்றால் நம்முடைய நாட்களில் நாமே இந்த சமுதாயத்தை வைத்தே பார்ப்போம். ஒருவரோடு நாம் எல்லோரும் நம் சகோதரர்கள் உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடினால் நாம் சும்மா இருக்க மாட்டோம்.
அந்த அக்கா இப்படி, இந்த தங்கை இப்படி, இந்த அண்ணன் இப்படி என்று ஒருவரை ஒருத்தர் நாம் பேசிக் கொண்டிருப்போம். ஒருவரை குற்றப்படுத்துகிற பழக்கம் இருக்கும், அல்லது பொறாமைப்படுகிற பழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு பொறாமை வந்துவிடும். அவள் மட்டும் இப்படி இருக்கிறாளே என்று பொறாமை எண்ணம் வந்துடும். அவள் வாங்கிய நகைகள் இப்படி நல்லாக இருக்கிறதே, என்னிடத்தில் அப்படி நகை இல்லையே என்று தோன்றலாம். அவர்கள் உடுத்திருக்கிற உடை நமக்கு பிடித்து நாம் அதன் மேல் பொறாமைப்படலாம். விருந்து கொண்டாடல் என்றால் இதானே ஆராய்ச்சி அங்கு நடக்கும். அதனால் இப்படி இருக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை வைத்து போட்டி, பொறாமை, பெருமை, என்னிடத்தில் இது இருக்கிறது பார்த்தாயா என்று பெருமை கொண்டிருக்கலாம். இருப்பவர்கள் பெருமை கொள்வார்கள், இல்லாதவர்கள் பொறாமைப்படுவார்கள். எல்லாம் பாவமே. மொத்தத்தில் ஒன்று கூடினால் பாவம் பெருகும். இதனால்தான் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடக்கூடாது. எந்த கொண்டாட்டங்களும் வைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் கர்த்தரையே நாம் நேசித்து அவருடைய 7 பண்டிகைகளை நாம் கொண்டாட வேண்டும். கர்த்தர் சொல்லியிருக்கிற பண்டிகைகளை கொண்டாடலாம். கர்த்தருக்கென்று நியமித்திருக்கிற உபவாசித்து நாம கர்த்தருக்கென்று உபவாச நாட்களை நியமித்து உபவாசித்து கர்த்தருடைய சன்னதியில் சேரலாம். அதற்காக எல்லோரும் ஒன்று கூடலாம், தவறில்லை, நன்மையே விளையும். அப்படிதான் செய்ய வேண்டும். ஒன்று கூடி கர்த்தருக்கென்று உபவாசித்து ஜெபிக்கலாம். கர்த்தருக்கென்று பண்டிகையும் கொண்டாடலாம். நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். எல்லோரும் சேர்ந்து குடும்பமாக சபையாக எல்லோரும் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆனால் அது டிசம்பர் 25 என்று ஒரு விக்கிரகமாக்காமல் அந்த நாளை நாம ஒரு நாளை நியமித்து செய்யலாம். எல்லா நாட்களிலும் செய்யலாம், எந்த நாளா இருந்தாலும் கர்த்தரை மகிமைப்படுத்த செய்யலாம். இப்படியாக நம்மை காத்து கொண்டு பொல்லாப்பு தீங்கு நமக்கு வரும் வழிகள் இதுவும் ஒன்று. விருந்து கொண்டாடல் மூலமாக நமக்கு தீங்கு நேரிடும். இந்த பாடத்தை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். அதை தெரிந்து கொண்டு விருந்து கொண்டாடல்களை தவிர்ப்போம். திருவிழாக்கள், பண்டிகைகள், பார்ட்டிகள் கொண்டாடுவதை நிறுத்துவது நமக்கு நல்லது. அதுவே நிரந்தரமானது. முற்காலத்தில் அப்படி இல்லை. ஒரு சில நூற்றாண்டுகளாக தான் இப்படியாக இருக்கிறது. இது இந்த காலத்தில் இருக்கிற சாத்தானின் வஞ்சகமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட வஞ்சகத்தை விட்டு விலகி நம்முடைய சரீர ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் காத்துக்கொள்வோம். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.